ம். வாருங்கள் வணக்கம் சகோதரரே. தீயாக தோன்றி ஒளியாகும் வேலவன் மேகமாய் மழை உருவம் வராத போதும் வரமாகும் கரம் நீட்டிய அருள் ஊற்றுவாய் தேடாத போதே கண் முன்னே தோன்றுவாயே வாடாத போது கண்ணீர் கண்ணீர் ஆற்றுவாயே. அருமை அருமை. யார் இது? உங்க பேர் என்ன சொல்லுங்க? ஓகே, நெட்டு சரியாக இருக்கணும். தயவு செய்து ஹைட் மட்டும் பண்ணிடாதீங்க. டைம் அவுட் கொடுங்க. டைம் அவுட் கூட பண்ணுங்க. ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒய்ஃபை போடுறதுக்கு எவ்வளோ சார் ஆகும்? அச்சா அண்ணா, அப்படிலாம் நீ ஒய்ஃபை எல்லாம் போட்டுறாத. நான் சொல்றேங்கிற பேச்சுக்கு நீ ஒய்ஃபை எல்லாம் போட்டுறாத. நான் வந்து ஒய்ஃபை போட்டு எனக்கு வீவர்ஸே வரல, வீவர்ஸே வரல. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்கள்ட்ட போய் வார்ன் பண்ணதுக்கப்புறம் அந்த ஏதோ ஒரு அந்த இது ஏதோ அது என்னடா தம்பி ஜிபியா ஏதோ 100 ஏதோ வரும்னு சொல்லுவாங்க. அது எனக்கு வரவே இல்லை. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்கள்ட்ட சொல்லி அவங்களோட நெட்லேருந்து போட்டுட்டாங்க. அப்போ தான் வந்து எனக்கு வந்து 50லேருந்து 70க்கு சப்ஸ்கிரைப் ஆச்சு. டக்குன்னு உடனே ரேஸ் ஆச்சு. 60 15,000 சப்ஸ்கிரைபர்ஸ் சட்டுன்னு வந்தாங்க அவங்களோட நெட்லேருந்து போட்டப்போ. அதுக்கப்புறம் நம்மளே புதுசாக நெட்டு போட்டோம் பார்த்தீங்களா, அப்படியே டக்குன்னு குறைஞ்சிச்சு. அது எப்படின்னே தெரியல, வியூவர்ஸ் குறைஞ்சிருச்சு. ஆனால் வந்துட்டு யாராவது வந்து ஒய்ஃபை போட்டாங்கன்னா அவங்க வீட்டில் போய் கேட்டு ஒரு ஒரு தடவைக்கு ஒரு 4-5 தடவை போய் அவங்க வீட்டில் போய் live போடுங்க. அவங்களோட பாஸ்வேர்டு வச்சு 4-5 தடவை live போடுங்க. நல்லா போகுதான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அவங்க என்ன போட்டிருக்காங்களோ அந்த ஒய்ஃபை போடுங்க. நான் சொல்கிறேங்கிறதுக்காக போட்டுறாதீங்க முருகேசன்னா, போக மாட்டேங்குது. சேலம் ஹாய்மா. நம்ம ஃபோனில் பேசுங்க, பேசிட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவு பண்ணலாம். ஓகே, இனிய இரவு வணக்கம் சிஸ்டர். இனிய இரவு வணக்கம் பாலமுருகன். அக்கா தூங்கலையா? கிளம்பணும் கிளம்பணும் சாமி. ஹாய் சாமி. சரி கிளம்பிடலாமா உறவுகளே? மாணிக்கமாண்ணா என்னாச்சு இது? ஓகே, என்னோட லைஃப் தான். ஹாய் சாமி. மனோஜ்குமார் ஹாய் சாமி. எஃப் அக்கா எந்த ஊரா? மணப்பாறை சாமி. ஒரு குழந்தையின் கவிதை. அவள் பாதம் பட்ட இடமெல்லாம் முத்தமிட்டேன். ஆனால் அவள் ஆண்டி உங்க பையன் மண்ணை தின்றான் என்று என் அம்மாவிடம் சொல்றாள். அச்சோ! ஹாய் சோலையண்ணா வணக்கம். வாருங்கள் சோலையண்ணா வணக்கம். இப்பதான் உங்களுக்கு ஹர்னிமாவோட live தெரிஞ்சிருக்கு அப்படித்தானே? இருக்கட்டும் இருக்கட்டும், பேசிக்கிறேன் சோலையண்ணா. வணக்கம் தங்கச்சி. தங்கச்சி வணக்கம். வாங்க அண்ணா. வணக்கம் அண்ணா. மிக்க நன்றி சகோதரி. மிக்க சந்தோஷம் அண்ணா. நாளைக்கு கூப்பிடுங்க சரியா? சோலையண்ணா சாப்பிட்டீங்களா? ஹாய்மா வாங்க கண்ணன். வணக்கம் வணக்கம் கண்ணன்மா. பார்வதி முருகன் நீங்க சேனல்களா கேட்டிருக்காங்க சங்கரண்ணா. பலராமன் சகோ, குருசாமி, கண்ணன் சகோ, குமார், கவின் பாண்டி சகோ, கேஆர்சி சாரி கேஆர்சி சகோ வணக்கம். யாரு? ஆர்கே சகோ வணக்கம். கேஆர்சிமா சொல்லியிருக்காங்க. முருகேசன் மாமா தங்கச்சி வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சோலையண்ணா. கூடிய சீக்கிரம் நான் மணப்பாறையில் இன்டர்நெட்டு ஸ்டார்ட் பண்ண போறேன். உங்களை மாதிரி இளிச்சவாய் கஸ்டமர் இருக்கிற வரைக்கும் நல்லா கல்லா கட்டலாம். ஐயோ ஐயோ.
ஹலோ சூப்பர் வாருங்க வணக்கம். நமது லைவில் கவினுடைய இருப்பது நினைத்து மகிழ்ச்சியாக இருக்குது. ஆமாம் வணக்கம் அண்ணா, அருமையா சூப்பர் சந்தோஷம். ஓகே. இல்லை சங்கர் ப்ரோ யூடியூப் ஓப்பன் பண்ணல, இது செய்தி தான். ஓகே ஓகே சீனிவாசன் சகோ நன்றி. பாசன உறவுகள் அனைவரும் திறமசாலிகள். Harini and Renga channel கடவுளால் அனுப்பப்பட்டவர்கள் மிக்க நன்றி. சிஎஸ்என் வளத்துடன் வாழ்க. சூப்பர் மிக்க சந்தோஷம். கிடைக்குமா? இல்லை சாமி, எங்கள் மாமா நம்பர் தான் இருக்குது. கட்டுப்பாடு அதிகம்னு சொன்னாங்க, மியூசிக் கூட போடக்கூடாதுன்னு சொன்னாங்க முருகசு. அப்படியா? சாரிம்மா, அண்ணன் வேலையை அப்படியே மன்னிச்சிருமா. அச்சோ என் செல்லம்மா, நான் மன்னிப்பெல்லாம் வேணாம். நீங்கள் தினம் live வாங்க சரி, எனக்கு அதுவே போதும். அமல்ராஜன் ஹாய்மா, கதிர் ஹாய்மா. சரி உறவுகளே மிக்க நன்றி, வளத்துடன் வாழ்க. கேஆர்சிமா ஆல்ரெடி வந்து நீங்கள் வந்து எனக்கு நிறைய வந்து சூப்பர் thanks பண்ணிட்டு இருக்கீங்க, சூப்பர் சாட் பண்ணியிருக்கீங்க. Trichy Muthu driver, car driver இரவு வணக்கம். உங்கள் டைலாக் பார்த்து சித்தி எனக்கு ஒரு 500 வேணும், 500 வேணுமா? சரி கண்டிப்பாக கொடுத்துடலாம். டைம் ஆச்சு, கடையை சாத்து. ஆமாம் கிளம்பணும்டா. முத்துவேல் அவர்களே மேலே சப்ஸ்கிரைப் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளே, சரியா? ப்ளீஸ் உறவுகளே, புதுசாக யாராவது வந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 54 55 நிமிஷம் ஆயிடுச்சுன்னு ஒரு 5 நிமிஷம் இருக்கலாம்னு நினைக்கிறேன். கண்ணன் சொல்லுங்கள். கண்ணன் ஓகே, உங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ கரெக்டாக தானே இருக்குது. நான் போட்ட வீடியோ மறுபடியும் லேட் லேட் மறுபடியும் பண்ணாதீங்க. சரி ஓகே. ஹார்டி ஃப்ரெண்ட் இரவு வணக்கம். ஓ விஜய்மா, இவ்வளோ நேரம் live ல இருந்தீங்களா? சரி ரொம்ப சந்தோஷம். ஓகே, மாலை நேர வெளியில் மதிமயங்கும் சோலையில் உன்னை தொட நான் நெருங்கினாலே உன்னை காணவில்லை. காரணம் நான் கண்டது கனவு. என் குட்டி கவிதை. சூப்பர் சூப்பர் அண்ணா. லாரி நிறுத்தவே நேரம் இல்லையே, அதான். சரிடா சரிடா. ஓகே ராஜு ஹாய்மா, வாங்க ராஜு, வணக்கம் வணக்கம். ராஜா நம்ம நல்லா இருக்கீங்க? ஹாய் சமிஷா. ஓ சரி சங்கர், நான் மிக்க சந்தோஷம். பண்ணிட்டேன் பண்ணிட்டேன், நீங்கள் சொன்னதை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். ஓகே, காலையில் 6 மணிக்கு எந்திரிக்கணும். Good bye. அச்சோ முத்துவேல்மா ரொம்ப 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 நன்றி சாமி. முத்துவேல் எந்த ஊர் நீங்கள் சொல்லுங்கள். யூடியூபில் 1000 சேனல்களுக்கு 1000 லைக் கொடுத்திருக்கலாம், ஆனால்.